தந்த நானே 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 தன்னானே தான நானே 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 தந்த நானே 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 தன்னானே தான நானே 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 தான நானே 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 தன்னானே தன நானே நானே நானே. கோவக்கார மச்சானும் இல்லை என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. கோவக்கார மச்சானும் இல்லை என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. சிரிச்சிடுவார் மறைச்சிடுவார் சிரிச்சிடுவார் மறைச்சிடுவார் சின்ன சின்ன சண்டை செய்வார். கோவக்கார ஆனா கோவக்கார அவரு கோவக்கார மச்சானும் இல்லை என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. அவ பாட்டுக்கு பாடிக்கிட்டு இருக்கா, நீங்க பாட்டுல வச்சிட்டு இருக்கீங்க.
ஏம்மா இங்க வா மச்சான், நானும் என் மச்சான் ஆடிக்கிட்டு இருக்கோம்.
என்ன பாடிக்கிட்டு இருந்தீங்க? இங்கிட்டு வாமா.
ஒரு நாள் இவன் எனக்கு மச்சானா இருக்கட்டும்.
சரி பரவாயில்ல. என்ன பாடிக்கிட்டு இருந்தீங்க?
என்ன மச்சானை பத்தி பாடிக்கிட்டு இருந்தேன், அப்புறம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு மட்டும் தான் மச்சான் இருக்கா? எனக்கெல்லாம் மச்சான் இல்லையா? இல்லையா?
காளிமுத்து எங்கடா அவன்? சரி, நான் என் மச்சானை பத்தி பாடிக்கிட்டு இருந்தா உனக்கு என்ன?
ஆ, நானும் என் மச்சானை பத்தி பாடுவேன்.
ஏன்?
கண்ணாடி அவரு.
சரி எங்க பாடு.
நான் வந்து இந்த மச்சானை பத்தி பாடலை, இந்த மச்சானை பத்தியும் பாடலை, இந்த ஊரு மச்சானை பத்தி பாடுறதுக்காக வந்திருக்கேன்.
சரி, எங்க உங்க மச்சான்லாம் எங்க இருக்காங்கன்னே தெரியலையே.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் பட்டையெல்லாம் பயங்கரமா இருக்குதே.
ம்,
எல்லாரும் சேர்ந்து ஒரு வாட்டி கை தட்டலாமா? எல்லாரும் சேர்ந்து அப்படியே தட்டி விடுங்க, தட்டி விடுங்க, அப்படியே லைட்டா தட்டி விடுங்கக்கா.
ஆண் பெண் பாகுபாடு இல்லாம.
அப்பதான் எங்க பேமெண்ட் கொடுப்பா. அப்படியே தட்டுங்க. ஆ சூப்பர். பேமெண்ட் கொடுத்துடணும்.
சரி.
அப்படியே மச்சானை பத்தி பாடிடவா?
ஆ
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. தண்ணி போட்டு, ஆனா தண்ணி போட்டு, அவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தங்கமேன கூப்பிடுவார். தண்ணி போட்டு, ஆனா தண்ணி போட்டு, அவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை.
போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. போடின்னு வெளிய போடின்னு என்ன விட்டு போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை.
ஆ
பொக்கிஷமாய் காத்திடுவார், பொக்கிஷமாய் காத்திடுவார், பொறுமையாக பேசிடுவார். போட்டின்னு வெளிய போட்டின்னு என்ன விட்டு போட்டின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை.
முத்த ஒண்ணு கேட்டதும் இல்லை, என்கிட்ட முறையில்லாம நடந்ததும் இல்லை.
புதுசா இருக்கே.
முத்த ஒண்ணு அவரு முத்த ஒண்ணு மச்சான் முத்த ஒண்ணு கேட்டதும் இல்லை, என்கிட்ட முறையில்லாம நடந்ததும் இல்லை. பார்க்க நல்ல சிறந்தவர், பார்க்க நல்ல சிறந்தவர், பண்பில உயர்ந்தவர்.
ஆஹா ஆஹா
முத்த ஒண்ணு என்கிட்ட முத்த ஒண்ணு அவரு முத்த ஒண்ணு கேட்டதும் இல்லை, என்கிட்ட முறையில்லாம நடந்ததும் இல்லை.
போடுற உங்களோட இன்னைக்கு உங்களோட இன்னைக்கு உங்களோட வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? இன்னைக்கு இவளோட வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன?
ஏன் கூட வந்து உன் மச்சான் எதுக்கு உன்னை மறந்து போறாரு?
எல்லாம் நீ படத்துல பாடுதாண்டி.
நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்?
என்னை விட கொஞ்சம் அழகா பிறந்துட்டா என் மச்சான்.
சரி
என்னை விட்டு இவ்வளவு சைட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
சரி சொல்லு. அது இல்லை, எதுக்கு அது ரீசன் நீ சொல்லியே ஆகணும் இங்க.
என்ன எல்லா ஊருக்கும் கச்சேரி போகையிலையும் என் மச்சான் எம்மா நல்லபடியா போயிட்டு வா, பாட்டு பாடிட்டு வான்னு சொல்லுவார்.
சரி சரி
இன்னைக்கு நம்ம கிடங்கிய வயல் வரும்போது மட்டும் என் மச்சான் போகாத அந்த ஊருக்குன்னு சொல்லிட்டாரு. தம்பி நல்லா கேட்டுக்க, பாண்டி இருக்கியா? ஆமா, கிடங்கி வயல் வரும்போது மட்டும் எங்க மச்சான் கச்சேரிக்கு போகக்கூடாது, ஒன்றும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாப்புல. நான் ஏன் மச்சான் எல்லா ஊருக்கும் கச்சேரி போகையில போக சொல்லுவியலே, கிடங்கி வயலுக்கு மட்டும் ஏன் போவேணான்னு சொல்றியேன்னு ஒரு வார்த்தை.
சரி,
என்ன சொன்னார் தெரியுமா? இந்த ஊர் ஆண்கள் எல்லாம் அம்புட்டு அழகாம், எங்க கிடங்கி வயல் ஆண்கள் எல்லாம் அம்புட்டு அழகான். ஆ விசில் பறக்கணும். ஆமா. அப்ப அங்க ஒரு அக்கா கேக்குறாங்க, ஏம்மா எங்க ஊர்ல ஆண்கள் மட்டும் தான் அழகா, நாங்க அழகு இல்லையா? அப்படி கிடையாது, எல்லா ஊர்லயுமே பெண்கள் அழகு. கிடங்கி வயல் மட்டும் இல்ல, எல்லா ஊர்லயுமே பெண்கள் அழகு. ஆனா குறிப்பா ஆண்கள் இங்க அழகா. இங்க வந்தா நான் இந்த ஊர்லயே தங்கிருவேன், நான் கச்சேரியை முடிச்சுட்டு வீட்டுக்கு போக மாட்டேனா.
நீ வீட்டுக்கே வராத.
கிடங்கி வயல்ல காளி முந்தை தவிர பக்கம் எல்லாரும் அழகு அப்படின்னு என் மச்சான் சொன்னாரு. ஆனா நான் சொன்னேன், மச்சான் நான் ரொம்ப நல்ல பிள்ளை, போவேன் சைட் அடிப்பேன், பாட்டு பாடுவேன், வீட்டுக்கு வந்துடுவேன்னு சொன்னேன்.
ஆ
நல்ல பிள்ளை தானே நான்.
சரி, நல்ல பிள்ளை.
அதனால கிடங்கி வயல் வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன, இன்னைக்கு இவங்களோட வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன. பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, போட்டி பாட வந்தது என்ன, தந்த நானே தானே தான நானே தானே தந்த நானே தானே நானே தன்னானே தான நானே தானே நானே தான நானே தானே நானே தன்னானே தன நானே தானே நானே தன்னானே தன நானே தானே நானே தன்னானே தன நானே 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 தன்னானே தன நானே நானே நானே.
ஆஹா.